அழகான அமைதியான கிராமத்தில் வானில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் ஜொலிக்க, மரியாளும் யோசேப்பும் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் படுத்திருக்கும் குழந்தை இயேசுவை பார்த்து மகிழ்ந்தார்கள். அப்போது ஒரு தேவதை தோன்றி உலகிற்கு வந்திருக்கும் இந்த சிறப்பு குழந்தையைப் பற்றி அறிவித்தது. நேரம் கடந்து சென்றது. சிறிய இயேசு மலர்கள் பூத்து குலுங்கும் வயல்வெளிகளில் மகிழ்ச்சியாக ஓடினார். வண்ணத்துப் பூச்சிகளுடன் விளையாடினார். அவருடைய தாயான மரியாள் கைகோர்த்து நடந்து சென்று இயற்கையின் அழகைப் பற்றி அவருக்கு கற்றுக் கொடுத்தார். மரத்தடியில் அமர்ந்து மரியாள் இயேசுவுக்கு முக்கியமான கதைகளையும் சத்தியங்களையும் சொல்லிக் கொடுத்தார்.
Look at this wonderful story, my dear.
இயேசு ஆர்வமாக கேட்டு தன் தாயின் வார்த்தைகளை மனதில் இருத்தி வளர்ந்தார்.
Look at this wonderful story, my dear.
நண்பர்களுடன் நீரோடையில் களிமண் சிலைகள் செய்து விளையாடி மகிழ்ச்சியான குழந்தை பருவத்தை அனுபவித்தார். மாலை நேரம் வந்ததும் இயேசு வீட்டில் மெழுகுவர்த்தி ஒளியில் அமர்ந்து யோசேப்பு மரவேலை செய்யும் அருகில் புத்தகங்களை படித்தார். அது ஒரு அன்பான அமைதியான குடும்பச் சூழலாக இருந்தது. இயேசு வளர்ந்தாலும் அவருடைய இதயம் எப்போதும் அன்புடனும் கருணையுடனும் இருந்தது. பெரியவரான பின்பும் அவர் குழந்தைகளை சுற்றிலும் அமர வைத்து சிரித்து அவர்கள் விரும்பியபடி அவர்களுக்கு கடவுளின் அற்புதமான அன்பை பற்றி போதித்தார். இயேசு எப்போதுமே அன்பின் வழியை காட்டினார்.